வாழ்க வளமுடன். இந்த ஊசி வந்து சீம் ரிமூவல்னு சொல்லுவாங்க. இது எதுக்குன்னா எதுக்கு பயன்படுதுன்னா தையல் பிரிக்கிறதுக்காக பயன்படுது. இது உங்களுக்கு நீங்கள் ஏதாவது தப்பாக தைச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த இதில் வந்து எடுத்து இந்த இடத்துல ஒரு இதில் வந்து கொஞ்சம் ஷார்ப்பான பாயிண்ட் இருக்குது. இதில் இப்போ நூல் கொண்டு வந்தால் கட் ஆகிடும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பிரிக்கிறதுக்கு. இப்படி கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். சேஃப்டி பின்னில் பிரிக்கிறத விட இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் எல்லாருமே கூட இது வாங்கி வச்சு யூஸ் பண்ணலாம். ஒரு டென் ருப்பீஸோ ஏதோ தான் அமௌண்ட்டு கம்மியாக தான் வரும். இந்த ஊசி வந்து இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பால் பாயிண்ட்டு. இது எதுக்காக அப்படின்னா நீங்கள் ஒரு நல்லா மொத்தமான ஃபேப்ரிக் ஜீன்ஸ் பேண்ட்டு அந்த மாதிரி பிரிக்கிறீங்கன்னா இந்த இடத்த வந்து நல்லா இப்படி நல்லா இழுத்து வச்சுட்டு இந்த பாயிண்ட் வந்து துணிக்குள்ளே போகிற மாதிரி விட்டு அப்படியே எடுத்திங்கன்னா அப்படியே கட கட கடன்னு ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் ஈஸியாக பிரிச்சிடலாம். அதாவது இந்த பாயிண்ட் வந்து உள்ளே துணி கிழிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு பால் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது எந்த மாதிரி துணிக்கு யூஸ் பண்ணலான்னா மொத்தமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இது யூஸ் பண்ணி நம்ம ஃபுல்லாக வந்து பிரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இந்த ஊசி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் this channel.